வணக்கம். இன்று சனிக்கிழமை, ஆடி மூன்றாம் தேதி, ஜூலை பதினொன்பதாம் தேதி. இது ஒரு ஆன்மீகம் நிறைந்த நாளாகும். ஆவணி மாதத்திற்கான உளமைவு அமைந்து வரும் காலம் என்பதால் நல்ல காரியங்களை ஆரம்பிக்க ஏற்ற நாள். இது உங்கள் ரகசியம் பேசுகிறது.
மேஷம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். பணியில் நிம்மதி. குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். ரிஷபம். அதிரடி முடிவுகள் தேவையில்லை. நிதானமாக செயல்படுங்கள். நண்பர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். மிதுனம். புதிய தொடர்புகள் உருவாகும் நாள். வேலைவாய்ப்பு தொடர்பான சந்தோஷம் உண்டு. கடகம். அழகிய நாள். குடும்ப சந்திப்புகள் மூலம் மனநிறைவு. பயணங்களுக்கு சுப நேரம். சிம்மம். வேலைகளில் சோர்வாக இருக்கலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. முடிவுகளை தள்ளி வைக்கவும். கன்னி. நல்ல செய்தி வரக்கூடும். பண வருமானம் எதிர்பார்த்ததை விட உயரலாம். இன்று உங்களுக்கே சிறந்த நாள். துலாம். மனச்சோர்வு ஏற்படலாம். ஆனாலும் நண்பர்களின் உற்சாகம் உங்களுக்கு ஆற்றல் தரும். விருச்சிகம். முன்னேற்றம் தரும் சந்தர்ப்பம் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் வரலாம். அமைதியாக சமாளிக்கவும். தனுசு. மனநிறைவு தரும் நாள். சந்தோஷமான செய்தி குடும்பத்தில் ஒளி வீசும். சிறந்த சந்தர்ப்பம் கைகூடும். யூ மகரம். இன்றைய நாள் சாதாரணம். பொறுமையாக செயல்படுங்கள். நண்பர்களிடம் ஆழ்ந்த பேச்சு வேண்டாம். கும்பம். திடீர் செலவுகள் வரலாம். வருமானத்தில் சிறிய பாதிப்பு. தைரியமாக இருங்கள். மாலையில் நிலை திருந்தும். மீனம். இன்று உங்களுக்கே அதிக சிந்தனையிலிருந்து விலகி அமைதியாக இருங்கள். கடவுள் வழிபாடு நல்வாழ்க்கை தரும்.
நாளை உங்க பிறந்த நாள் இருந்தா உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கான விரிவான ஜாதக பலனையும் சிறப்பான வாழ்த்துகளையும் நாங்க வெளியிடுவோம். நாளையும் மறக்காமல் பாருங்க. உங்கள் ரகசியம் தொடர்ந்து பேசும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை நாங்கள் நன்றியாக மதிக்கிறோம்.